வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பேச இருப்பது இலங்கையிலே இடம்பெற இருக்கின்ற மிக பெரும் கைது சம்பந்தமாக பேசப் போகிறோம். இலங்கையிலே பாரிய ஒரு கைது நடவடிக்கை ஒன்று இடம்பெறப் போகிறது. முன்னாள் அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள், முன்னாள் பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள், அதைவிட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ராசமாணிக்கம் சாணக்கியன் உட்பட பலர் கைது செய்யப்பட போகிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. அவை தொடர்பான விரிவான தகவலை பார்த்துக் கொள்ளலாம். கனடாவின் டொரண்டோ பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கொள்ளை, கொலை, கப்பம் பெறுதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற 20 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், இலங்கையிலே மிக மிக பிரபலமான என்று சொல்லப்படுகின்ற வைத்தியசாலை ஒன்றிலே இடம்பெற்ற ஊழல், அந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்பான தகவலையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்குள் வருவோம். இலங்கையிலே இப்பொழுது பாரிய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பெரிய ஒரு பட்டியல் என்று சொல்லலாம். கூண்டோடு கைது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியான ஒரு கைது இடம்பெறப் போகிறது. இந்த கைதிலே பல்வேறுபட்ட முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதேவேளை பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள், குறிப்பாக சவேந்திர சில்வாவும் கைது செய்யப்பட இருக்கிறார். அத்தோடு மிக மிக பிரபல்யமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கடந்த அரசாங்கங்களிலே இருந்த பல அமைச்சர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. அந்த விசாரணையின் அடிப்படையிலே இவர்கள் குற்றவாளிகள் என கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டிருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடம் இன்னும் பல கோரிக்கைகள் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை தங்கள் வசம் இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்ற பெயரிலே தான் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இந்த விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. உத்தியோகபூர்வமாக இந்த தகவல் ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது குற்றப்பத்திரிகைகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 2 முன்னாள் அமைச்சர்கள் சிறைச்சாலையிலே இருக்கிறார்கள். அது தவிர ஹெகிலிய ரம்புக்கல கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஹெகலிய ரம்புக்கலவின் மருமகன், மகள், மனைவி என்று இப்படி கைது பட்டியல் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இப்பொழுது அந்த வரிசையிலே மீண்டும் ஒரு பெரிய கைதாகத்தான் இது இருங்க போகிறது. மஹிந்த யாப்பா அபயவர்த்தன உட்பட அண்மையிலே கைது செய்யப்பட்ட சாமர சம்பத் தசநாயக்கா உட்பட இன்னும் பலர், பிள்ளையான பேரும் அதிலே இருக்கிறது. அதைவிட குறிப்பாக சாணக்கியனது பெயர் அதிலே இருக்கிறது. ராசமாணிக்கம் சாணக்கியனது பெயரும் அதிலே இருக்கிறது. வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்பதன் அடிப்படையிலே இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கைதுகள் இடம்பெற இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே பல்வேறுபட்ட ஊழல்கள், முறையற்ற விதத்திலே சொத்து சேர்த்தமை தொடர்பாக, ஊழல்கள் முறையற்ற விதத்திலே சொத்துக்கள் சேர்த்தமை தொடர்பாக இவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இது வெளிப்படையாக எல்லாம் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. போற போக்கை பார்த்தால் இலங்கையில் கடந்த அரசாங்கங்களில் பல்வேறுபட்ட ஊழல்களை மேற்கொண்ட ஊழல்வாதிகள் கம்பி எண்ண வேண்டிய ஒரு நிலைமை வரும் என்றே சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தவிர தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளோடு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற சொத்துக்கள், விடுதலை புலிகளோடு யுத்தம் இடம்பெறுகின்ற வேளையில் அந்த இறந்த உடல்களில் இருந்து மீட்கப்பட்ட நகைகள், அந்த மக்களது சொத்துக்கள், இவை தொடர்பாக பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய பல்வேறுபட்ட பாதுகாப்பு பிரிவினரிடமும் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. எனவே பல்வேறுபட்ட இராணுவத்தினர் இப்பொழுது பிடிபட போகிறார்கள், இராணுவ தளபதிகள் பிடிபட போகிறார்கள். இவர்களை விட வன்னி பகுதியிலே களமுனை செய்திகளை வழங்கினார் என்று சொல்லப்படுகின்ற ரூபவாகினியின் ஒரு ரிப்போர்ட்டர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் பல்வேறுபட்ட கணனிகளோடு ஒரு தடவை பிடிபட்டிருந்தார் என்றும் அது தொடர்பான விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டிருந்தன என்றும் அவர் இப்பொழுது அமெரிக்காவிலே வாழ்ந்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அவரிடமும் பல்வேறுபட்ட சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொத்துக்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்களால் இந்த சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு ஏதோ ஒரு இடத்தில் இந்த சொத்துக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வன்னி பகுதியிலே யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே அங்கே இறந்து போன மக்களது உடல்களில் இருந்து மீட்கப்பட்ட உடைமைகள் என்று சொல்லப்படுகின்ற அவர்களின் தாலி கொடிகள், சங்கிலிகள், காப்புகள், மோதிரங்கள் போன்றவையும், அதை தவிர சில வீடுகளுக்குள் இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களும், விலையுயர்ந்த பொருட்கள் பல கைப்பற்றப்பட்டிருந்தன. அவையெல்லாம் ஒரு பிரத்யேகமான இடத்திலே புதைக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்கள் யுத்தம் நிறைவடைந்ததன் பிற்பாடு, வழமைக்கு வந்ததன் பிற்பாடு இவர்கள் திரும்பவும் சென்று அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது தவிர தமிழீழ வைப்பகத்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற பணம், அத்தோடு தமிழீழ வைப்பகத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட நகை, சரத் பொன்சேகாவின் கருத்துக்களின் படி தாங்கள் கைப்பற்றிய நகைகளின் தொகை 200 கிலோவுக்கு மேற்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் இராணுவத்தினரால் அண்மையில் கணக்கு காட்டப்பட்ட நகை எவ்வளவாக இருந்தது சொன்னால் 100 சொச்சம் கிலோகிராம் நகைதான் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. எனவே அந்த மிகுதி நகைகளுக்கு என்ன ஆகின? பசில் ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் பல்வேறுபட்ட சொத்துக்களை வன்னி பகுதியிலே சூறையாடியிருக்கிறார். பல்வேறுபட்ட இயந்திரங்கள் களவாடப்பட்டிருக்கின்றன.
பல்வேறுபட்ட நிறுவனங்கள் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற மின் பிறப்பாக்கிகள் பல வாகனங்களிலே ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. அவை யாருக்கு கொண்டு செல்லப்பட்டன, எங்கு கொண்டு செல்லப்பட்டன என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எங்களது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவரது பெயர் அதிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவர்கள் மூவரிடமும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அது தவிர ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மகேஸ்வரி நிதியம் என்று சொல்லி இந்த மண் அகழ்விற்கு பொறுப்பாக இருந்த அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்திலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஊழல் தொடர்பாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தப்பு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இப்பொழுது இந்த நடவடிக்கைகள் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றன என்று அரசியல் ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கனடாவிலே கடந்த 2024ஆம் ஆண்டு தொடக்கம் கனடிய போலீசார் மேற்கொண்ட பெரிய ஒரு விசாரணை, அது சர்வசாதாரணமாக எடுத்து முடித்துவிடப் போகின்ற ஒரு விடயமாக அல்ல, கார் திருத்துகிறோம் என்கின்ற பாணியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு குற்றச்செயல். அது தவிர டாக்ஸி என்ற புனப்பேரிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் கொள்ளை சம்பவங்கள், இவை தொடர்பாக இருவேறு கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைதுகள் என்ன வகையான கைதுகளாக இருந்தன என்று சொன்னால், வீடுகள் கொள்ளையடித்தல், மக்களிடம் பணத்தை கொள்ளையடித்தல், மக்களை மிரட்டி பணம் பறித்தல், இவ்வாறான சம்பவங்களோடு தொடர்புடைய ஒரு கும்பல் என்று சொல்லப்படுகின்ற குறிப்பிட்ட பிரிவினர் இப்பொழுது அவர்களை இயக்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற 20 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் இன்னும் பல கைதுகள் இடம்பெற இருப்பதாகவும் அதற்கான நீதிமன்ற கோரிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாகவும் போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. பல்வேறுபட்ட கொலைகள் 2004ஆம் ஆண்டு தொடங்கி நேற்று வரை இந்த விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம்தான் இந்த கைதுகள் ஆரம்பித்திருக்கின்றன. அது தவிர டாக்ஸி டாக்ஸி என்ற பெயரிலே ஒரு இடம்பெற்ற ஒரு கொள்ளை சம்பவம், அதாவது ஃபேக்காக உருவாக்கப்பட்ட டாக்ஸி டிரைவர்கள் போன்று வருகின்ற இவர்கள் மக்களிடம் பணம் செலுத்த முடியாது, நீங்கள் கிரெடிட் கார்டு அல்லது உங்களது டெபிட் கார்டு மூலம்தான் பணத்தினை செலுத்த வேண்டும் என்று தெரிவித்து அவர்களது கடன் அட்டைகள், அவர்களது வங்கி அட்டைகள் போன்றவற்றிலிருந்து அவற்றை பெற்று அதற்கு பதிலாக மாற்றீடாக போலியான ஒரு அட்டையினை அவர்களிடம் வழங்கி அவற்றின் மூலமாக பல்வேறுபட்ட மில்லியன் கணக்கிலே பணத்தினை இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த கும்பலும் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறுபட்ட கும்பல்கள் கனடாவிலே பிடிபட்டு கொண்டே இருக்கின்றன. அது தவிர அண்மையிலே நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன், 108 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இந்தியன் வம்சாவளியைச் சேர்ந்தவர்களும் அடங்குகிறார்கள் என்று தெரிவித்திருந்தேன். புகைப்படங்களோடு கனடிய போலீசார் அவர்களது செய்தியை வெளியிட்டிருந்தார்கள் என்றும் நான் தெரிவித்திருந்தேன். அதே வேளையில் கனடாவிலே காணாமல் போனார் என்று சொல்லப்படுகின்ற 3 வயது சிறுமி உயிரோடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். ஒன்டாரியோ பகுதியிலே, அதுவும் ஒட்டோவா பகுதியிலே ட்ரோன் மூலம் போலீசார் மேற்கொண்ட கண்காணிப்பின் போது அந்த குழந்தை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த குழந்தை தொடர்பான புகைப்படத்தையோ வீடியோ காணொலிகளோ தயவு செய்து யாரும் வெளியிட வேண்டாம் என்று கனடிய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கனடிய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியிருந்தார்கள். இந்த புகைப்படங்கள் வீடியோக்களை பகிர்ந்து அந்த பிள்ளையை கண்டுபிடிக்க உதவுங்கள் என்று. இப்பொழுது பிள்ளை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த காணொலிகளை பகிர்வதை தவிர்த்து கொள்ளுமாறு போலீஸ் தரப்பால் கேட்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அடுத்து வருகின்ற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது அண்மையிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு குற்றச்செயல். மகேஷா விஜயரட்ன கேள்விப்பட்டிருப்பீர்கள் இந்த பேரை. ஒரு பிரபல நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர். இவர் கொழும்பில் இருக்கின்ற வைத்தியசாலையிலே வேலை செய்து வருகிறார். இந்த வைத்தியசாலையில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், வைத்தியசாலையிலே சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுபவர்களுக்கு ஒரு சில உபகரணங்கள் வெளிப்பகுதியிலே வாங்கி வருமாறு பணிப்பார்கள். அந்த பொருட்களை மக்கள் வெளியால் வாங்குகின்ற வேளையில் இவர் தெரிவித்திருக்கிறார், குறிப்பிடுகின்ற ஒரு கடையில் சென்று அவற்றை வாங்கி வருமாறு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக EVD என்று சொல்லப்படுகின்ற ஒரு உபகரணம், அதை நீங்கள் வெளியால் வாங்கி வர வேண்டும் என்று தெரிவித்து குறிப்பிட்ட ஒரு வர்த்தக நிறுவனத்தினையும் தெரிவித்திருக்கிறார், நீங்கள் இந்த கடையில் தான் போய் வாங்கி வர வேண்டும் என்று. சாதாரணமாக அதனது விலை நீங்கள் வைத்தியசாலையிலே கொள்வனவு செய்வதாக இருந்தால் 17,500 ரூபாய்க்கு அவற்றை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். வெளியால் சாதாரணமாக கடைகளிலே நீங்கள் வாங்குவதாக இருந்தால் 46,000 துவக்கம் 60,000க்கு உட்பட்டதாக அவை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வைத்தியர் சொல்கின்ற அந்த கடையிலே நீங்கள் அவற்றை வாங்குவதாக இருந்தால் அது கிட்டத்தட்ட 2.5 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரைக்கும் வரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மருந்தகம் யாருடையது என்று பார்த்தீர்களானால், இந்த மருந்தகம் இந்த நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணரது மருந்தகமாக இருந்திருக்கிறது. அது தவிர இந்த பொருட்கள் வைத்தியசாலையிலிருந்து அனுப்பப்பட்டு அதே கடையில் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வைத்தியசாலைக்கு வந்த பொருட்கள் தான் அவரது கடையிலே விற்பனை செய்யப்பட்டு திரும்பவும் வைத்தியசாலைக்கு அவை வழங்கப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பாக இவரோடு இவருக்கு உதவியாக இருந்த இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், எங்கெல்லாம் ஊழல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று. அரசாங்கத்தில் தான் ஊழல் இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால் இப்பொழுது வைத்தியசாலையிலும் இந்த ஊழல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வைத்தியசாலையில் இருக்கின்ற பிரபல ஒரு நரம்பியல் நிபுணரே இப்படி செய்திருக்கிறார். இவர் அரச தரப்பில் பல்வேறுபட்ட குற்றவாளிகளை காப்பாற்றுவதில் மும்முரமாக இருந்தவர். அண்மையிலே ஒரு குற்றவாளியை அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், எனவே அவரை வைத்தியசாலையிலே அனுமதிக்க வேண்டும் என்று நரம்பியல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அவரை வைத்தியசாலையில் அனுமதித்து வைத்தியசாலையிலே சொகுசாக படுக்க வைத்து அவரை தப்பியோடுவதற்கு இவர் காரணமாக இருந்தார் என்று இப்பொழுது இன்னொரு குற்றம் இவர் மீது சாட்டப்பட்டிருக்கிறது. இப்படியாக குற்றச் செயல்கள் செய்தவர்கள் தண்டனைகள் அனுபவித்துக் கொண்டே வருகிறார்கள். காலம் காலமாக குற்ற செயல் செய்தவர் முடியாது என்பதற்கு இப்பொழுது இருந்து வருகின்ற இந்த அரசாங்கம் ஒரு காரணமாக இருந்து வருகிறது. நன்மை செய்கின்ற வேளையில் நாங்கள் பாராட்டவும் செய்வோம், தீமை செய்கின்ற வேளையில் அரசாங்கத்தை நாங்கள் சுட்டிக்காட்டவும் முற்படுவோம். இதுதான் ஊடகவியலாளனாக இருக்கிற எங்களது கடமையாக இருக்கிறது. எனவே நீங்கள் அனுரகுமாராவை ஆதரிக்கிறீர்கள், நீங்கள் அனுராவை திட்டுகிறீர்கள் என்று அல்ல. நன்மை செய்தால் நன்றாக சொல்வோம், தீமை நடைபெறுகின்ற வேளையில் அவற்றை சுட்டி காட்டுவோம். அது எங்களது கடமை என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.